ஸோ இந்த வீடியோவில் வந்து எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சட்டத்தால் யுத்தம் செய், நீதிபதி கே.சந்துரு அவர்கள். ஸோ அவங்க பார்த்த வழக்குகள், அவங்க முடிச்சு வைத்த வழக்குகள் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வழக்குகள் சம்பந்தமான புத்தகம் தான் இந்த புத்தகம். கிட்டத்தட்ட வந்து ஒரு இரநூத்தி நாற்பது ரூபாய் புத்தகம். விகடன் பிரச பிரகசுரம் தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த புத்தகத்தில் என்ன இருக்கும் அப்படின்னா வந்து ஒரு முப்பது வழக்குகள் இருக்கும். அதாவது சட்டத்தால் யுத்தம் செய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினேழு வழக்குகள் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பதிமூணு வழக்குகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ரொம்ப விசித்திரமான வழக்குகள் வந்து கோர்ட்டுக்கு வந்திருக்கும்ல. ஸோ அதுக்கு வந்து நீதிபதி வந்து எப்படி அதுக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி ஒரு பதிமூணு வழக்குகள் இருக்கும். மொத்தம் ஒரு முப்பது வழக்குகள் இருக்கும். ஒரு நூற்றி அறுபத்தாறு பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகம். இந்த வழக்கெல்லாம் வந்து படிக்கும் போது நமக்கு என்ன தோணும் அப்படின்னா வந்து, உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே வந்து நீங்கள் வந்து நீதிமன்றத்தை அணுகுங்க. ஸோ பயந்துக்கிட்டு வந்து வீட்டில் இருக்காதீங்க அப்படின்றத வச்சு தான் முழுக்க முழுக்க அதை நோக்கமாக வச்சு தான் வந்து இந்த புத்தகத்தை வந்து எழுதியிருக்காங்க. நீதிபதி கே.சந்துரு அவர்கள் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தாமதமாக கொடுக்கப்பட்ட நீதி வந்து மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம். அதனால் வந்து முடிஞ்ச அளவு சீக்கிரமாகவே தீர்ப்பு கொடுக்கணும், ரொம்ப ரொம்ப பெண்டிங் போடக்கூடாது எல்லா கேஸையுமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் நீதிபதியாக இருந்த காலகட்டத்தில் வந்து ஒரு லட்சம் வழக்குகளை வந்து முடிச்சு வச்சிருக்காங்க. என்னதான் வந்து வேலைப்பளு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்தாலுமே வந்து ஒரு லட்சம் வழக்குகள் கிட்டத்தட்ட வந்து அவ்வளோ வழக்குகளை வந்து முடிச்சு தீர்ப்பு கொடுத்துருக்காராம். அவரோட தீர்ப்புனால வந்து நிறைய பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்றதையுமே இங்கே சொல்கிறாங்க. இப்போ கே நீதிபதி சந்துரு அவர்களை பற்றி ஒரு சின்னதாக விஷயம் சொல்லணும்னா வந்து எல்லாமே சூர்யா அவர்களோட ஜெய்பீம் படம் வந்து பார்த்துருப்போம். ஸோ அந்த ஜெய்பீம் படத்தில் வந்து சூர்யா அவர்களோட கேரக்டர் வந்து கே.சந்துரு அவர்களோட கேஸும் அவரோட இன்ஸ்பிரேஷன் படி தான் வந்து அந்த படமே வந்து எடுத்திருப்பாங்க. ஸோ முழுக்க முழுக்க வந்து இந்த மாதிரி நிறைய வழக்குகள் சம்மந்தப்பட்ட புத்தகமாக தான் இந்த புத்தகம் இருக்குது. இந்த புத்தகத்தில் வந்து முழுக்க முழுக்க வந்து பெண்கள் அவங்க வந்து கேஸ் ஃபைல் பண்ணதான் வந்து நிறையா இருக்குது. ஏன் வந்து பெண்கள் சம்மந்தமாக கேஸ் வந்து நிறையா இருக்குது அப்படின்னா வந்து அவங்க தான் வந்து ரொம்ப ரொம்ப பயந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து வீட்டை விட்டு வெளியில் வந்து ஏதாச்சும் அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா தை தைரியமாக போய் நீதிமன்றத்தை அணுகணும், நீதிமன்றம் விசாரித்து வந்து ஒரு நல்ல தீர்வு கொடுக்கும் அப்படின்றத ஒரு நோக்கமாக வச்சு பெண்கள் சார்ந்த வழக்குகள் தான் வந்து மொதல் ஒரு ஏழு எட்டு கிட்ட வந்து பெண்கள் சார்ந்த வழக்குகளாக தான் இருக்கும். பெண்கள் சார்ந்த வழக்குகள் அப்படின்னா வந்து பெண்களாகவே போய் நீதிமன்றத்தை அணுகி அவங்களோட பிரச்சனையை சொல்கிறது, அந்த மாதிரி தான் வந்து மொதல் ஒரு ஏழு எட்டு வழக்குகள் இருக்கும். இதுலேயுமே வந்து அப்படி தான். இப்போ வந்து பார்க்க போகிறது வந்து அமுதா அப்படின்றவங்களோட வழக்கு. அமுதா, உங்கள் குழந்தைகள் உங்களின் குழந்தைகள் அல்ல, அவர்கள் காத்திருக்கும் எதிர்கால வாழ்வின் மகன் மகள்கள். அவர்கள் உங்கள் வழியாக வருகிறார்கள், ஆனால் அவர்கள் உங்களில் இருந்து வரவில்லை. அவர்களுக்கு நீங்கள் அன்பை தரலாம், உங்களின் சிந்தனைகளை அல்ல. ஏனென்றால் அவர்களுக்கென்று அழகான சிந்தனைகள் உண்டு. அவர்களின் சரீரத்தை நீங்கள் வீட்டுக்குள் வைத்திருக்கலாம், ஆன்மாவை அல்ல. ஏனென்றால் அவர்களின் ஆன்மா வருங்காலத்தின் வீடுகளில் வாழ்கிறது. அந்த வீட்டை நீங்கள் கனவில் கூட சென்றடைய முடியாது. நீங்கள் அவர்களைப் போல ஆவதற்கு உழையுங்கள், ஆனால் அவர்களை உங்களைப் போல ஆக்கிவிடாதீர்கள். வாழ்க்கை பின்னோக்கியோ நேற்றைக்கோ செல்வதில்லை. நீங்கள் உங்கள் பிள்ளைகள் எனும் வாளும் அம்புகள் அனுப்பப்படும் வில் என்பதை நினைவில் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கலீல் கிப்ரானின் குழந்தைகள் பற்றிய இக்கவிதையை மேற்கோள் காட்டி தீர்ப்பு வழங்கிய வழக்கு ஒன்று உயர்நீதிமன்றத்துக்கு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அமுதா அப்படின்றவங்க அந்த ஒரு வழக்கில் வந்து ஸோ இந்த மாதிரி ஒரு குழந்தைகள் பெற்றோர்கள் சம்மந்தமாக வந்து ஒரு கலீல் கிப்ரான் அவரோட கவிதையை சொல்லி தான் வந்து இந்த வழக்கை வந்து விசாரித்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம்.
ஸோ இப்போ பார்க்க போகிற கேஸ் யாரை பற்றி அப்படின்னா வந்து அமுதா அப்படின்றவங்களோட கேஸு. ஸோ இவங்களுக்கும் இவங்களோட ஹஸ்பண்டுக்கும் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. அதனால் வந்து ரெண்டு பேருமே வந்து பிரியறதா வந்து முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் வந்து ஒய்ஃப் சில விஷயம்லாம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து சாட்சியாக ஐயோ இவங்க அமுதாவோட ஹஸ்பண்ட் என்ன பண்ணியிருக்காருன்னா, இவங்களோட பையன் பத்து வயசு பையனையே வந்து கோர்ட்டில் நிறுத்தி நிறைய வாக்குமூலம் வந்து கொடுக்க சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட்டு வந்து கோர்ட்டில் வந்து அதை அக்செப்ட் பண்ணிட்டு சரி ஓகே நீங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. பட் ஆனால் அமுதா என்ன பண்ணியிருக்காங்க, இல்லை சின்ன பையன்லாம் வந்து நீங்கள் எனக்கு எதிராக வந்து பேச வைக்கக்கூடாது, அது வந்து அவங்க அப்பா வந்து வேணுக்குன்னுமே வந்து என்னோட பையன்கிட்ட வந்து நிறைய விஷயத்த சொல்லி வந்து சொல்ல வச்சார் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றத்துக்கு போய் அங்கே போய் அவங்க வந்து கேஸ் ஜெயிச்சாங்களாம். அங்கே வந்து வழக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னா வந்து அந்த பையனுக்கு பத்து வயசு தான் ஆகுது, பட் நீதிமன்றத்தை பற்றி நிறைய இது அவனுக்கு தெரியுது. ஆனாலும் அதாவது அந்த பையன் பிறக்காதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேத்துக்கு நிறைய சண்டைலாம் வந்துச்சு, அதெல்லாம் வந்து அந்த பையன் சொல்கிறான், அது எப்படி அவனுக்கு தெரியும் அப்படின்னா வந்து அப்பாவோட தூண்டுதல் வந்து அந்த பையனுக்கு வந்து நிறையா இருக்குது. அதனால வந்து அவனோட அந்த பையனோட வார்த்தையெல்லாம் வந்து இதில் வந்து நம்ம ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்து எடுத்துக்கூடாது. அவன் ரொம்ப சின்ன பையன், பதினெட்டு வயசுக்கு மேலே இருந்தால் பரவாயில்ல, பத்து வயசு தான் இருக்கான். அவன் வந்து பிறக்காதுக்கு முன்னாடி அம்மா அப்பாவுக்குள்ள சண்டையெல்லாம் சொல்கிறான்னா கண்டிப்பாக வந்து அப்பாவோட தூண்டுதல் பேரில் தான் நிறைய விஷயத்த சொல்கிறான்னு சொல்லிட்டு அதை வந்து ஃபெயில் பண்ணிட்டாங்களாம். இதுக்கு முன்னாடி நீதிமன்றத்துக்கு போய் இவங்க வந்து உயர் நீதிமன்றத்துக்கு போய் அதை வந்து ஃபெயில் பண்ண வச்சிருக்காங்க. ஸோ அந்த கேஸ் தான் வந்து பார்க்க போகிறாங்க. கலீம் கிப்ரானின் குழந்தைகள் பற்றிய இக்கவிதையை மேற்கோள் காட்டி தீர்ப்பு வழங்கிய வழக்கு ஒன்று உயர்நீதிமன்றத்துக்கு வந்தது. குற்றவியல் வழக்குகளில் குழந்தைகளை சாட்சியாக விசாரிக்கலாமா என்ற கேள்வி பல வழக்குகளில் எழுதப்பட்டுள்ளன. குழந்தைகளின் திற குழந்தையின் திறமையை புரிந்து கொண்டு அவர்களது சாட்சியத்தை பதிவு செய்யலாம் என்றுதான் இதுவரை உச்சநீதிமன்றம் தனது தீர்ப்புகளை தீர்ப்புகளில் கூறி வந்தது. ஆனால் கணவன் மனைவிக்கிடையே நடக்கும் மனமுறிவு வழக்குகளில் ஒரு தரப்பு தனது குழந்தையே தனக்கு ஆதரவாக விசாரிக்க முடியுமா என்ற கேள்வியை எழுப்பினார் அமுதா என்ற பெண்மணின்னு சொல்லிட்டு. ஸோ தன்னோட எனக்கு எங்கள் ஹஸ்பண்டுக்குமான உள்ள பிரச்சனைகளை வந்து விவாகரத்து பண்ண போகிறோம், பட் அதுக்கு வந்து ஏன் பிள்ளையே வந்து எனக்கு எதிராக சாட்சி சொல்ல வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பிரச்சனை தான் போயிட்டு இருந்திருக்கு. அமுதாவின் கணவர் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் வருடம் ஈரோடு சார் நீதிமன்றத்தில் தனது மனைவி அமுதாவிடமிருந்து விவாகரத்து பெற விரும்பி வழக்கு தொடுத்தார். தனது மனைவி தன்னை புறக்கணித்து விட்டதாக கூறி போடப்பட்ட வழக்கில் அவர் தனது மகன் அரவிந்தை, அவனுக்கு வந்து பத்து வயதுன்னு சொல்றாங்க, அவனது தாய் அமுதாவிற்கு சாட்சியாக விசாரிக்க முற்பட்டார். உரிமையியல் நடைமுறை சட்டத்தின்படி அச்சிறுவனும் தனது முதல் சாட்சியமாக சத்திய வாக்குமூலம் தாக்கல் செய்தான். பதினெட்டு வயதிற்கு உட்பட்ட சிறுவர் சிறுமியர் அப்படி சத்திய வாக்குமூலம் தாக்கல் செய்ய சட்டத்தில் இடமில்லைன்னு சொல்லிட்டு பதினெட்டு வயசுக்கு முன்னாடி உள்ளவங்க வந்து அந்த சத்திய வாக்குமூலம் சொல்றதுக்கு வந்து சட்டத்தில் வந்து இடம் இல்லைன்னு சொல்றாங்க. பட் இருந்தாலும் வந்து அந்த பையனை விசாரிச்சு ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. அதுக்கு ஆப்போசிட்டை தான் வந்து அமுதா வந்து உயர்நீதிமன்றத்துக்கு போறாங்கன்றதான் இங்கே வந்து சொல்ல வராங்க. சாட்சி கூண்டில் நின்ற தனது மகனை குறுக்கு விசாரணை செய்ய அமுதா மறுத்துவிட்டதோடு மட்டுமின்றி அவனது சாட்சியை பதிவு செய்யக்கூடாது என்று வாதிட்டார். குழந்தை சாட்சியத்தை பதிவு செய்ய சட்டத்தில் தடையேதுமில்லை என்று கூறிய சார் நீதிபதி அச்சிறுவனை விசாரித்த வரையில் அவன் வழக்கு விவரங்களை புரிந்து புரிந்து கொண்டவனாக இருக்கிறான் என்று கூறி அமுதாவின் ஆட்சேபனைகளை நிராகரித்து விட்டார். அந்த உத்தரவை எதிர்த்துதான் அமுதா உயர்நீதிமன்றத்திலும் வழக்கு தொடர்ந்தான்னு சொல்லிட்டு ஸோ தனக்கு எதிராக வந்து தன்னோட பையனே வந்து நிற்க வச்சு நிறைய சாட்சி சொல்ல வைக்கிறாங்க. அமுதாக்கு என்னன்னா வந்து ஆப்ஷன் கொடுக்குறாங்க, நீங்கள் வந்து அவங்க பையன்கிட்ட வேணால் குறுக்கு விசாரணை பண்ணிக்கோங்கன்னா அதுக்கு அமுதா என்ன சொல்கிறாங்க, எனக்கு எதிராக வந்து என் பையனே வந்து சாட்சி சொல்ல வைக்கிறாங்க, அது சரியாக வராது, அவன் வந்து ரொம்ப ரொம்ப சின்ன பையன், ஸோ அப்பா வந்து வேணுக்குமே வந்து தூண்டி விட்டுருக்காரு அவனோட அப்பா, அதனால் வந்து இது வந்து செல்லாதுன்றாங்க. அதுக்கு நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை அவனுக்கு வந்து நீதிமன்றம் பற்றி கொஞ்சம் நாலேஜ் எல்லாம் இருக்குது, அதனால செல்லுன்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, அமுதா இது செல்லாது, சட்டத்தில் இடம் இல்லை, பதினெட்டு வயசுக்கு முன்னாடி உள்ளவங்க வந்து சத்திய வாக்குமூலம் வாங்குறதுக்கு வந்து சட்டத்தில் இடம் இல்லைன்னு சொல்லி உயர் நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. ஸோ அங்கே என்ன பண்ணுறது, அப்போ அங்கே என்ன பண்ணாங்க அப்படின்றத இங்கே சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு என்ன சொல்ல வராங்கன்னா வந்து உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா வந்து நீங்கள் நீதிமன்றத்தை அணுகுங்க அப்படின்றதான் வந்து சொல்ல வராங்க. குழந்தைகளை சாட்சியாக விசாரிக்க சட்டத்தில் தடையேதுமில்லை என்றாலும் கணவன் மனைவி தகராறுகளில் தகராறுகளில் குழந்தைகளை விசாரிப்பது மிகவும் கசப்பான அனுபவம் ஆகும் அனுபவம் ஆகும். சாட்சியாக விசாரிக்கப்பட்ட குழந்தை தாயையோ அல்லது தகப்பனையோ நிரந்தரமாக இழக்க நேரிடும். எனவே அப்படிப்பட்ட குழந்தையின் சாட்சியை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. ஸோ அதை வந்து இப்படி சொல்லி உயர்நீதிமன்றம் வந்து தீர்ப்பளித்தான். இவ்வழக்கின் சிறுவன் அரவிந்த் தனது தந்தையுடனேயே வசித்து வந்ததால் தந்தையின் செல்வாக்கு அவன் மீது படரக்கூடிய வாய்ப்பு இருப்பதாலும் அவன் தற்போதைய நடைமுறைப்படி சத்திய வாக்குமூலம் தாக்கல் செய்ய சகுதி தகுதியற்றவன் என்றும் தீர்ப்பு கூறியது. ஸோ அவன் வந்து அவங்க அப்பா கிட்டே வந்து இருந்துகிட்டு இருக்கனால கண்டிப்பாக வந்து அவன் சத்திய வாக்குமூலம் கூறுறதுக்கு வந்து எலிஜிபிள் இல்லை. ஏன்னா வந்து அப்பாவோட நிறைய தூண்டுதல் வந்து அவன்கிட்ட இருக்கலாம். ஏன்னா அப்பா கிட்ட தான் வளர்ந்துக்கிட்டு வந்துட்டு இருக்கான், ரெண்டு பேத்துக்கும் சண்டையானவன், அதனால தான் வந்து அம்மாவுக்கு ஆப்போசிட்டாக நிறைய விஷயங்களை சொல்கிறான் அப்படின்றாங்க. அபிடவிட் என்ற சத்திய பிரமாணம் செய்து வாக்குமூலத்தை பதினெட்டு வயதிற்கு மேற்பட்டவர்கள் தான் தாக்கல் செய்ய முடியும் என்று சட்டம் கூறுகிறது. அவன் சார்பாக தாக்கல் செய்யப்பட்ட சத்திய வாக்குமூலத்தில் அவன் பிறப்பதற்கு முன்பு நடந்த சங்கதிகளையும் கூட கூறியிருந்தது. அவன் தனது தந்தையின் ஆளுமைக்கு உட்பட்டு இருப்பதை உறுதிப்படுத்தியது. ஸோ அவன் வந்து இந்த சத்திய வாக்குமூலம் அப்படின்றது வந்து ஒரு பதினெட்டு வயசு மேலே உள்ளவங்க தான் கொடுக்க முடியும், பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்க கொடுக்க முடியாது. இவனுக்கு வந்து பத்து வயசு தான் இருக்குது, அதுவுமே செல்லாது. அதுவும் தாண்டி அவன் வந்து அவங்க அப்பா கூட இருந்திருக்கான் அப்படின்னு இருக்கனால அவங்க அம்மாவுக்கு எதிராக இதெல்லாம் எங்கள் அம்மா பண்ணாங்க, அதனால தான் எங்கள் அப்பா வந்து விவாகரத்து பண்ண வராருன்னு சொல்றதுக்கு நிறைய காரணங்கள் வந்து பையன் சொல்கிறான் அம்மாவை பற்றி. ஆனால் அது எல்லாமே வந்து அப்பாவோட தூண்டுதல் படி தான் சொல்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா அப்பா கிட்ட தான் பையன் இருந்திருக்கான். அதையும் தாண்டி அப்பா அம்மாக்குள்ளே வந்து நான் பிறந்ததுக்கு பிறக்காததுக்கு முன்னாடியே வந்து நிறைய சண்டை வந்திருக்குன்றதெல்லாம் சொல்கிறான். அது எப்படி அவனுக்கு தெரியும்? அதையுமே வந்து அவங்க அப்பா தான் சொல்லி கொடுத்துருப்பாரு. அதனால அப்பாவோட தூண்டுதல் இருக்கு. அதையும் நேர அதையும் தாண்டி அவனுக்கு வந்து பதினெட்டு வயசு ஆகலை, அதனால சத்திய வாக்குமூலம் கொடுக்கக்கூடாதுன்றதையுமே இங்கே வந்து உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. அவன் சார்பாக தாக்கல் செய்யப்பட்ட சத்திய வாக்குமூலத்தில் அவன் பிறப்பதற்கு முன்பு நடந்த சங்கதிகளையும் கூட கூறியிருந்தது. அவன் தனது தந்தையின் ஆளுமைக்கு உட்பட்டு இருப்பதை உறுதிப்படுத்தியது. எனவே சார் நீதிபதியின் உத்தரவை ரத்து செய்து அரவிந்தின் சாட்சியத்தை நீக்கி மறுபடியும் வழக்கை விசாரிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டதுன்னு சொல்லிட்டு, ஸோ இதுக்கு முன்னாடி நடந்தது அந்த சாட்சி அந்த சத்திய வாக்குமூலத்தெல்லாம் நீக்கி மறுபடியும் வந்து இதை விசாரிங்க அப்படின்னு சொல்லி அந்த அரவிந்த் அவன் சத்திய வாக்குமூலம் கொடுத்தாலும் அதை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்களாம். ஸோ அரவிந்த்ன்றது வந்து இவங்களோட பையன், அமுதா அவங்களோட பையன், அமுதா அவங்களோட ஃபோட்டோவுமே இங்கே போட்டிருக்கும். ஒரு ஒரு வழக்கை பற்றியும் சொல்லி அந்த வழக்கில் முக்கியமானவங்களோட ஃபோட்டோவுமே இங்கே போட்டிருக்கும்.
குழந்தைகள் தங்களுக்கு பிறந்தாலும் அவர்கள் மீது பெற்றோர்கள் உரிமை கொண்டாட முடியாது என்ற கருத்தை வலியுறுத்தவே கலீல் கிப்ரானின் கவிதையை தீர்ப்பில் உயர்நீதிமன்றம் மேற்கோள் காட்டுதுன்னு சொல்லிட்டு, என்னதான் வந்து உங்களுக்கு குழந்தை பிறந்தாலும் வந்து அவங்கள்ட்ட வந்து நீங்கள் ரொம்பலாம் உரிமை எடுத்துக்க முடியாது. ஒரு ஸ்டேஜுக்கு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவங்களுக்குன்னு ஒரு உலகம் இருக்குது, அந்த உலகத்துக்கு அவங்க போயிடுவாங்க. உங்களோட அறிவு வேற, அவங்களோட அறிவு வேற, உங்களோட உலகம் வேற, அவங்களோட உலகம் வேற, உங்களோட கனவுகள் வேற, அவங்களோட கனவுகள் வேற. அதனால வந்து ஸோ ரொம்பலாம் நீங்கள் உரிமை கொண்டாடுறதுக்காக வந்து அவங்களே வச்சு உங்களுக்குள்ள பிரச்சனையை வந்து நீங்கள் வந்து தீர்ப்புலாம் வாங்காதீங்க. ஸோ அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காக தான் வந்து கலீல் கிப்ரானோட கவிதையுமே இங்கே மென்ஷன் பண்ணாங்க அப்படின்றத சொல்கிறாங்க. நீங்கள் வந்து எதா இருந்தாலும் வந்து நீதிமன்றத்துக்கு போங்க, ஒரு லீகலாக ஏதாச்சும் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க, அதுதான் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது. எந்த பிரச்சனை இருந்தாலும் நீதிமன்றத்தை அணுகிறதுனால உங்களுக்கு எந்த தப்புமே இல்லை அப்படின்றது தான் வந்து இந்த ஒரு புத்தகத்தில் சொல்கிறாங்க. ஒரு முப்பது வழக்குகள் நிறைந்த புத்தகம் இது. இது வந்து ஒரு இரநூறுபா புத்தகம். நீங்கள் வாங்கி படிங்க, நிறைய வழக்குகள் இருக்கும். இதை படிக்கும் போது உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக நம்ம நீதிமன்றத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு நம்பிக்கை வரும். அதுக்கு தான் இந்த புத்தகம் Sattathaal Yutham Sei, நீதிபதி கே.சந்துரு அவர்கள். நன்றி.